வணக்கம், big topic with Karthik Mayakumar. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது ஆண்டு காலமா ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்காம இருந்துச்சு பாத்தீங்களா, bruce லீ செத்ததோட உண்மையான காரணம் என்னன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட கேள்விக்கான பதில் இப்ப கிடைச்சிருக்கு. நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஒரு மார்ஷல் ஆர்ட்டை கத்துக்கிறதே பெரிய விஷயம். இதுலயும் பல மார்ஷல் ஆர்ட்ஸை கத்துக்கிட்டு அதுல ஒரு மார்ஷல் ஆர்ட்டை கண்டுபிடிச்சு இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ்டு மார்ஷல் ஆர்ட்னு ஒரு விஷயத்தை கொண்டு வர்றது ரொம்ப பெரிய விஷயங்க. நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது இப்பேற்பட்ட விஷயத்தெல்லாம். உச்சக்கட்ட ஃபோக்கஸிங் ஒருத்தருக்கு இருந்தால் மட்டும்தான், அந்த குறிப்பிட்ட துறை சார்ந்து இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம். அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை சாத்தியப்படுத்தின ஒரே ஒரு மனுஷன் உலகத்துல யாருன்னு பார்த்தீங்கன்னா bruce லீ. கம்பீரமான பேர்ல. ஆக்சுவலா இவர் உயிரோடு இருந்தப்ப நிறைய விஷயங்களை நிறைய இந்த தற்காப்பு கலைஞர்கள் சார்ந்து சொல்லி கொடுத்துருக்காரு. அதை விட குறிப்பா சினிமால நடிச்சு அதை உலகம் முழுக்கும் பரவவும் செஞ்சிருக்காரு. ஏன்னா இந்த ஒரு மனுஷன் மட்டும் இல்லை அப்படின்னா ஆசிய கண்டத்தை சேர்ந்த நபர்களுக்கு சண்டை திறனும் ஃபோக்கஸிங்கும் எந்த அளவுக்கு அதிகமா இருக்கு அப்படின்ற உண்மை வெளி உலகத்துக்கு தெரியாம வந்திருக்கும். மேற்குலக நாடுகளே பார்த்து வியக்கிற அளவுக்கு ஆசிய கண்டத்தோட பெருமையை உலகம் ஃபுல்லா பரப்பி விட்டவர் தான் நம்ம bruce லீ. அப்பேற்பட்ட bruce லீ முப்பத்தி ரெண்டு வயசுலயே உயிரிழந்தார். இவரோட மரணம் சார்ந்து எல்லாருமே ஆடி போனாங்க. என்னடா இது, தற்காப்பு கலைகளா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் ஹாலிவுட் சினிமா இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், ஃபுல்லா கோல வச்சுக்கிட்டு இருக்க நபர். இவரோட படம் எப்ப ரிலீஸ் ஆகும்னு உலகம் முழுக்க அவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு. ஹாலிவுட்டே கூப்பிட்டு ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்குது அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. அப்பேற்பட்ட சாதனைக்கு சொந்தக்காரர் தான் bruce லீ. ஆனா முப்பத்தி ரெண்டே வயசுல மரணம். இந்த ஒரு செய்தி வெளியே வந்ததுமே இவரோட குடும்பம் அதிர்ந்ததை விட இவரோட ரசிகர்கள் இருக்காங்க பாருங்க, அப்படி அதிர்ந்து போனாங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இருக்காங்களே, அவரு வரைக்குமே இவரோட தீவிர ஃபேன்ஸுங்க. நம்ம ஜாக்கி சான் எடுத்துங்க, அவரையும் சொல்லலாம். லெஜெண்ட்ஸ் எல்லாரோட லெஜெண்டா இருந்தவர் தான் bruce லீ அவர்கள். இவர் மரணிச்சது சார்ந்த முதற்கட்ட காரண தகவல் என்ன வெளியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பெயின் கில்லர்ஸால அவரோட மூளையில வீக்கம் ஏற்பட்டுருச்சுப்பா, இதனாலதான் அவர் செத்து போயிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. சார் ரைட்டு. அதுக்கப்புறமா ப்ரூஸ்லியோட பிரேத பரிசோதனை முடிவு வெளியாகுது. அதுல என்ன சொல்லப்பட்டுச்சு, வெளிக்காயங்கள் எதுவும் இல்லைன்னாங்க. ஸோ இது மூலமா ஒரு மித்து அந்த இடத்துல உடைக்கப்பட்டுச்சு. ஏன்னா பல பேர் அந்த டைம்ல கிளைம் பண்ணிக்கிட்டு இருந்தது, இவரோட சக போட்டியாளர்கள் யாரோ ஹாலிவுட்ல பெருசா வேரூன்றிடக்கூடாதுன்றதுக்காகவே அவரை கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த குற்றச்சாட்டை உடைக்கிற மாதிரி தான் வெளிக்காயங்கள் எதுவும் இல்லைன்னு அட்டாப்சில தெளிவா சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அவரோட மூளையில கடுமையான வீக்கம் இருந்துச்சுன்ற விஷயத்தையே உறுதிப்படுத்துறாங்க. இதை செரிப்ரல் அடிமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூளை வீக்கம் எந்த அளவுக்கு கடுமையா இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சாதாரணமா நம்ம எல்லாருக்குமே ஒரு கிலோ நானூறு கிராம் தான் மூளையோட எடையா இருக்கும். ஆனா bruce லீ அவர்களோட மூளை எடை எவ்வளவு தெரியுமா? அவர் மரணிச்ச அந்த நேரத்துல ஒரு கிலோ ஐநூற்றி எழுபத்தஞ்சு கிராம். ஸோ நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு மூளையோட எடையே கூடியிருக்குன்னா இதிலே நீங்க புரிஞ்சுக்கலாம் எந்த அளவு கடுமையான செரிப்ரல் அடிமா, அதாவது மூளை வீக்கம் அவருக்கு இருந்திருக்கும்னு சொல்லிட்டு.
அவரோட வயிற்றுல போதைப் பொருள் உட்கொண்டதுக்கான தடம் இருந்த விஷயத்தையும் இந்த அட்டாப்சி அப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து என்ன கன்க்ளூஷன் கொடுத்தாங்கன்னா, hyper sensitivity to Equagesic, epilepsy, heat stroke, so caused by cerebral oedema. இது போல அட்டாப்சிலே என்னதான் விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் இவரோட ரசிகர்கள் அதை ஏத்துக்கிற மாதிரியே இல்லைங்க. ஏன்னா உலகம் அறிஞ்ச ஒரு உண்மைதான், ஒரு பெரிய பிரபலங்கள் யாராவது அரசியல்லையோ சினிமாலேயோ விளையாட்டுத்துறையிலையோ அந்தளவுக்கு உச்சாணியில இருக்கிறவங்களுக்கு ஏதாவது திடீர்னு உயிரிழப்பு ஏற்பட்டுருச்சுன்னா அது அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் ஏற்றுக்க முடியாது. எப்படி எப்படின்னு கேட்டு கேட்டு அங்கே நிறைய கான்ஸ்பிரசி தியரிஸும் உள்ள வரும். நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசவும் ஆரம்பிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் ப்ரூஸ்லியோட இறப்பு சார்ந்து உலகம் இப்படி பேசாமல் இருந்தால் சரியா இருக்குமா? பேசிச்சு. அட்டாப்சி ரிப்போர்ட்டையும் தாண்டி பல விஷயங்களை பேசினாங்க. இந்த இறப்புக்கான உண்மை காரணம் என்னன்ட்டு பல வருஷங்களா பல பேரும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்பேற்பட்ட காரணத்தை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் கரெக்டாக நம்ம கண்டுபிடிச்சி மக்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு கடந்த ரெண்டு வருஷமா அமெரிக்காவை சேர்ந்த மருத்துவர்கள் அண்ட் உடற்கூறு விஞ்ஞானிகள் இருப்பாங்களே, இவங்க சேர்ந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணப்படுது. இவங்க தான் இந்த ஆய்வை லீட் பண்ணாங்க. அதாவது bruce லீ இறந்ததற்கான உண்மை காரணம் என்ன, இதை கண்டுபிடிக்கிற ஆய்வு ரெண்டு வருஷமா போயிட்டு இருந்திருக்கு. அந்த ரெண்டு ஆண்டு கால ஆய்வு இப்ப முடிஞ்சிருக்குங்க. இந்த ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அதுல பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா அந்த செரிப்ரல் அடிமா இருக்குல்ல, இது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு சில தகவல்கள் வருது, நமக்கே பயத்தை பயங்கரமா ஏத்தி விட்டுரும் போல இருக்கு. ஏன்னா நம்மள பல பேர் அந்த ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருப்போம், அது இதுக்கப்புறம் நம்ம பண்றதை யோசிப்போம். அந்த அளவுக்கு தான் இந்த ரிப்போர்ட் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ நாற்பத்தி ஒன்பது ஆண்டு காலமா ஒரு மிகப்பெரிய மர்மமா வலம் வந்துச்சு பாத்தீங்களா, bruce லீ இறந்ததன் உண்மை காரணம் என்னன்னு சொல்லிட்டு. அந்த மர்மம் முடிச்சு இப்ப அவிழ்க்கப்பட்டிருக்கு. ஆனா அதுக்கு எடுத்துக்கொண்ட காலம் நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள். ஓகே, இதுக்கப்புறம் தான் முக்கியமான எல்லா விஷயங்களையும் பேச போறோம். அந்த ஆய்வறிக்கை ரிசல்ட்ல என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கு அதை பத்தி ஒண்ணு ஒண்ணா பேச போறோம். லீ உயிரோடு இருந்தப்ப அவருக்கு சில நேரங்கள்ல உடல்நலம் சார்ந்த பிரச்சனை ஏற்படும் பாத்தீங்களா. அந்த நேரத்துல ஸ்கேன் எடுக்கப்பட்டிருக்கான். அந்த ஸ்கேன்ல ஒரு உண்மை எங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு அந்த ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்ன உண்மைனா, அவர் சாகிற அந்த இறுதி நாட்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த டைம்ல அவரோட சிறுநீரகம் செயலிழக்க தொடங்கியிருக்கான். எவ்வளவு ஹெல்தியான ஒரு பர்சன், அவரோட கிட்னிக்கு இந்த நிலைமை. ஆரோக்கியமான ஒருத்தருக்கு இது எப்படி சாத்தியம்? இந்த கேள்வி நமக்கே வருதுல. ஏன்னா பவர்ஃபுல் அப்படின்னாலே bruce லீ தான் சொல்லுவோம். அப்பேற்பட்ட ஒருத்தர் உடம்புக்குள்ள கிட்னி இது போல செயலிழக்க ஆரம்பிக்குதுன்னா இது யாராலையுமே ஏத்துக்கவே முடியல. இந்த ரிப்போர்ட் ஆரம்பத்துல வாசிச்சப்ப. அதுக்கப்புறம் தொடர்ந்து என்ன சொல்றாங்க, ப்ரூஸ்லிக்கு ஒரு பெரிய பழக்கம் இருந்திருக்கு. அதாவது தண்ணியை அதிகமாக குடிக்கணும்னு சொல்லுவாங்க வீட்டில், நம்ம அதிகமாக குடிப்போம். அதை விட அதிகமாக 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 குடிக்கிற பழக்கம் bruce லீ கிட்ட இருந்துச்சாம். அதுவும் ஒரு சில ஆண்டுகள்ல வந்த பழக்கம் இல்லையா, அவர் சின்ன வயசுல இருந்து இது ஒரு பெரிய ஹேபிட்டா ஃபாலோ பண்ணிட்டே இருந்தாராம். அளவுக்கு அதிகமாக தண்ணியை குடிச்சுக்கிட்டே இருப்பாராம். ஒரு பக்கம் தண்ணியை அதிகமாக உட்கொண்டுகிட்டு இருக்க ஒரு பழக்கம் இவர்கிட்ட, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மது இருக்குல்ல, இதுக்கு கிட்டத்தட்ட அடிமையாகிற ஸ்டேஜுக்கே போயிட்டாராம். அவர் மரணிக்கிறதுக்கு முன்னாடி கரெக்டாக ரெண்டு வருஷங்களா மதுவை அந்த அளவுக்கு உட்கொள்ள ஆரம்பிச்சிட்டாராம். இந்த ரெண்டு காரணங்கள் மட்டும் கிடையாது, மூன்றாவது அல்டிமேட்டான காரணம் ஒன்று இருக்கு. இந்த டயட்ல நிறைய விதங்கள் இருக்கு பாத்தீங்களா. அதாவது ஒரு சிலர் நான்வெஜ்ஜை மட்டுமே சாப்பிட்டு டயட்டுன்னு சொல்லுவாங்க, அதுல சாலிடான நான்வெஜ் ஒரு சிலர் எடுத்துப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸை மட்டுமே சாப்பிட்டு இதனோட டயட் அப்படின்னுவாங்க. இதுல ரெண்டுத்துலையுமே சேராதவர் தான் நம்ம bruce lee. இவரோட டயட் பார்த்தீங்கன்னா ஃப்ளூயிட் பேஸ்டாங்க. அதாவது நீர் தன்மை இருக்கு பார்த்தீங்களா, இதை சார்ந்த டயட்டு. முழுக்க முழுக்க தண்ணியை பேஸ் பண்ணி மட்டுமே இந்த ஜூசஸ்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் சொல்றேன், தண்ணீர் சார்ந்து இருக்க பருகுவதற்கான, சாப்பிடுவதற்கான, பருகுவதற்கான அந்த ஃப்ளூயிடா இருக்கு பாருங்க, இதை மட்டும் தான் டயட்டா எடுத்திருக்காராம். இந்த விஷயத்தை வேற யாரும் கன்ஃபார்ம் பண்ணல. ப்ரூஸ்லியோட மனைவி இருக்காங்களா, லிண்டா லீ கேட்வெல், இவங்களே கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஆமாங்க, என் ஹஸ்பண்டோட டயட் பார்த்தீங்கன்னா ஃப்ளூயிட் பேஸ்ட் டயட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக கேரட் அண்ட் ஆப்பிள் ஜூஸ் இதை அதிகமாக உட்கொள்வாராம். ஏன்னா சாப்பாடுக்கு பதில் நீங்கள் எதை தான் சாப்பிடணும்னு எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஸோ அதிகப்படியாக தண்ணி குடிக்கிறது, ரெண்டாவது மதுவுக்கு அடிமையாக இருக்கிறது, it means அதிகப்படியாக மதுபானத்தை உள்ளே அருந்துக்கிட்டே இருக்கிறது, மூணாவது காரணம் ஃப்ளூயிட் பேஸ்ட் டயட். இந்த மூன்று விஷயங்களும் ஒற்றுமைப்பட்டு ஒரு புள்ளியில நிற்குது அப்படின்னா நீர்மை, தண்ணி, இதை சார்ந்து மட்டும்தான். நாம குடிக்கிற தண்ணீராக இருக்குல்ல, இதை ஃபுல்லாக ப்ராசஸ் பண்ணுறது யார் நினைக்கிறீங்க? நம்ம கிட்னிக்கு தான். அந்த கிட்னிஸ்க்கே எதனா ப்ராப்ளம் அப்படின்னா, அதாவது இவ்வளோதான் அளவு வரைக்கும் அதால் ப்ராசஸ் பண்ண முடியும்னு இருக்கப்ப அதை தாண்டி ரெட்டிப்பு மடங்கு, மூணு மடங்கு, நாலு மடங்கு அதிகமாக உள்ள நம்ம இன்டேக் எடுத்துக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? அதோட ஃபங்க்ஷன் பாதிக்கப்படல. ஆக்சுவலாக இதுதான் ப்ரூஸ்லிக்கு நடந்திருக்கான். அந்த ரிப்போர்ட்ல ஒரு வரி வருதுங்க, அதில் என்ன சொல்றாங்க, kidneys unable to eliminate extra வாட்டர்னு சொல்றாங்க. இந்த கூடுதலாக நம்ம இன்டேக்காக எடுத்துக்கிற தண்ணீர் இருக்குல்ல, அதை எலிமினேட் பண்ண முடியாம சிறுநீரகம் தத்தளிச்சிருக்கான். இந்த ரிப்போர்ட்ல சொல்லப்பட்டிருக்க பேஸ்மெண்டான காரணங்கள் என்னென்ன ஃபுல்லா விவரிச்சிட்டேன் உங்களுக்கு. அடுத்து அட்வான்ஸா போல வாங்க. சம்பவம் நடந்த நாள் அன்னைக்கே நம்ம ஃபிளாஷ்பேக் போயிட்டு வரலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷம் ஜூலை இருபதாம் தேதி. இந்த தேதி யாருமே மறக்க மாட்டோம். ஏன்னா இந்த நாளில் தான் bruce lee நம்மளை விட்டு போயிருந்தார். இந்த டேல பார்த்தீங்கன்னா அவர் எப்பவுமே காலையில உடற்பயிற்சி செய்யறத வழக்கமாக வச்சிருப்பாராம். அதே மாதிரி தான் அன்னைக்கு காலையில எழுந்து அவர் பாட்டுன்னு எக்ஸசைஸ் பண்ணிட்டே இருந்தாராம். அந்த டைம்ல எப்பவும் போலயே தண்ணி அதிகமாக குடிச்சிக்கிட்டே இருந்திருக்காரு. எப்பவுமே பண்ற வேலை தானே, அப்பயும் அதே பண்ணியிருக்காரு. அந்த டைம்ல திடீர்னு தலைவலி வந்திருக்காங்க. இந்த தலை ஓரா வலிக்குதுன்னு சொல்லிட்டு அவர் ரூம்ல இருந்த பெட்டு மேலே படுத்துக்கிட்டு இருக்காராம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் செயலெடுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கான். ஓகேவா, இதெல்லாமே இந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து அவரோட மூளையில இந்த வீக்கம்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இது எக்ஸ்ட்ரீம் கட்டத்தை அப்படியே எட்ட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கான், இந்த செரிப்ரல் அடிமான்றது. இதுக்கு அடுத்த சிறிது நேரத்திலேயே bruce lee மரணம் அடைகிறாரு. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ ப்ரூஸ்லியோட மரணத்துக்கு காரணம் ஹைப்போனாட்ரீமியா அப்படின்னு இந்த ரிப்போர்ட்ல ரெண்டு வருஷமா அவங்களோட ஃபைண்டிங்ஸ் எல்லாத்தையும் முன் வச்சு அதை மேற்கோள் காட்டி ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னொரு டவுட் உங்களுக்கு வரலாம், சரிப்பா இது போல பெரிய இம்பாக்ட் ஏற்படுது அப்படின்னா அவருக்கு அறிகுறி முன்னாடி தென்பட்டிருக்குமே, bruce lee எல்லாம் தென்படலையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இந்த ஒரு விஷயம் சார்ந்து பார்த்தீங்கன்னா தென்பட்டிருக்குங்க அறிகுறிகள். bruce லீ அவர்களோட வாழ்க்கை சார்ந்து இவரோட க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஒரு சில எழுத்தாளர்களாக இருக்கட்டும், அவங்கள பயங்கரமாக ஃபாலோ பண்ணி நிறைய எழுதியிருப்பாங்களே, அவங்க எல்லாரோட எழுத்துக்களையும் பார்த்தீங்கன்னா இவருக்கு அடிக்கடி தலைவலி ஏற்படுற விஷயத்தை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்களாம். அண்ட் அது மட்டும் இல்லை, குமட்டல், வாந்தி, சோர்வு இந்த பிரச்சனைகளும் அவ்வப்போது அவர் உடம்புக்குள்ளே எட்டி பார்த்துட்டே இருந்திருக்கான். இது எல்லாமே கனெக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்போநாட்ரேமியா சொன்ன பாருங்க, இதோட அறிகுறிகள். இதை தாண்டின நாலஞ்சு அறிகுறிகள் இருக்கு இந்த குறிப்பிட்ட பிரச்சனையில. ஆனா bruce லீ அவர்கள்ட்ட தென்படுறது பார்த்தீங்கன்னா இந்த நான்கு முக்கியமான அறிகுறிகள். இந்த ரிப்போர்ட்ல இந்த ரீசர்ச்சர்ஸ்லாம் என்ன கன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம வேர்டிங்ஸுங்க. ஆக்சுவலா bruce லீ அவர்களை எந்த அளவுக்கு நீங்க ஃபாலோ பண்ணிருக்கீங்க அப்படின்றது இந்த வேர்டிங்ஸ் உங்களுக்கு புரிஞ்சுட்டா நீங்க அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட ஆழமான வேர்டிங்ஸை தான் கன்க்ளூடா பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த ரீசர்ச்சர்ஸ். அதாவது ஐரனிக்கலி முரண்பாடா Lee made famous the quote be water my friend. Bruce Lee ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, பி வாட்டர் my friend, அதாவது தண்ணி போல இரு நண்பா அப்படின்னு சொல்லிட்டு. இதை இன்னும் விவரிச்சு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு தண்ணி எடுத்து நீங்க ஒரு கப்பில் ஊத்துனீங்கன்னா கப்பு ஷேப்புக்கு வந்துடும், ஒரு கிளாஸ்ல ஊத்துனீங்கன்னா கிளாஸோட ஷேப்புக்கு வந்துடும். இது மாதிரி எந்த பொருள்ல தண்ணி சேருதோ அதோட ஷேப்புக்கு மாறிடும். அது மாதிரி நீயும் இரு நண்பா அப்படின்ற தத்துவம் சார்ந்த வரிகள் தான் அது. அதை தான் இங்கே கோட் பண்றாங்க, பி வாட்டர் my friend அப்படின்னு bruce லீ ஒரு தடவை சொல்லியிருந்தாரு. பட் ஆனா excess water appears to have ultimately killed him. அதிகப்படியான நீர் சேர்ந்ததால தான் bruce லீ மரணிச்சிருக்காரு அப்படின்னு கன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. வேற லெவல் ரிப்போர்ட் இல்லைங்க. ஆனா இதுலயே அங்கங்க பாத்தீங்கன்னா இருக்கலாம் இருக்கலாம்ன்ற வார்த்தைகளை வருது அந்த ரிப்போர்ட்டை. நான் அதையும் மென்ஷன் பண்ணிடுறேன். ஏன்னா இந்த விஞ்ஞானிகளை பொறுத்த வரைக்கும் சரி, இல்லை புலப்படாத ஒரு விஷயம் சார்ந்த ஆய்வை மேற்கொண்டுட்டு இருக்கவங்களும் சரி, இப்படி நடந்திருக்கலாம், இது ஆகியிருக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கே பல ரீசர்ச் அவங்க மேற்கொள்வாங்க, சும்மாலாம் அந்த வார்த்தைகளை தூக்கி போட்டுற மாட்டாங்க. இந்த ரிப்போர்ட்டும் அப்படிதான் இருக்கு. ஆனா நாற்பத்தி ஒன்பது ஆண்டு கால ஒரு கேள்விக்கு இப்ப பதில் கிடைச்சிருக்குன்னா ஓகே, நமக்கு கொஞ்சம் ஆசுவாசமாகுது. நான் நம்மளாம் வெறித்தனமான bruce லீ ஃபேன், அவர் இருக்காரோ இல்லையோ, ஆனா இப்போ இருக்கிற அவரோட ஃபேனா இருந்துகிட்டு இருக்கோம். என்ன பர்ஃபார்மருங்க இந்த மனுஷெல்லாம். ஓகே, ஆக்சுவலா நாற்பத்தி ஒன்பது ஆண்டு காலமா மிகப்பெரிய தியரிஸ்லாம் வலம் வந்துகிட்டு இருந்துச்சு. நிறைய தியரி வலம் வந்துட்டு இருந்துச்சு. அதுல ஸ்பெசிஃபிக்கான தியரிஸை மட்டும் உங்களுக்கு நான் கோட் பண்றேன். அதாவது bruce லீ அவர்கள் இறந்ததுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு பல பத்திரிகை நிறுவனங்கள் நடத்திய ஆய்வு முடிவுகளும், bruce லீக்கு ரொம்ப நெருக்கமானவங்களும் இந்த ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்களும் என்னென்னலாம் சொல்லியிருந்தாங்க, இது எல்லாம் சார்ந்த ஒரு தொகுப்பை நீங்க முழுமையா பாத்துருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும், ஓ இவ்வளோ தியரி சொல்லப்பட்டிருக்கு, இதை தாண்டி தான் இப்ப இந்த ரெண்டு வருஷம் ஆய்வு முடிவுன்றது வெளியாயிருக்குன்ற உண்மை உங்களுக்கு தெளிவா புலப்படும். அண்ட் இது கூட ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் நீங்க கேட்க போறீங்க. அதாவது bruce லீயோட பையன் இருக்கார்லங்க, அவருக்கும் அல்பாயுஸ் தான் சொல்லணும். அவராலையும் நீண்ட நாட்களுக்கு வாழ முடியல. அவரோட கதையை கேட்டா அப்பாவோட கதையை விட ரொம்ப சோகமா இருக்கும். ஸோ இந்த தொகுப்புல இவரோட மரணம் சார்ந்த அந்த தேரி சம்பந்தமாகவும் இவரோட பையனோட மரணம் இருக்குங்க, அது சார்ந்த முழுமையா பாருங்க. இவரோட கடைசி படம், அதாவது ஐந்தாவது படம் பார்த்தீங்கன்னா game of death. படத்தோட டைட்டிலே அபசகுணமா டெத்துன்ற வார்த்தை வந்ததாலே என்னவோ அந்த மனுஷன் கடைசி படமா அதை எடுத்துட்டு போயிட்டாரு. அதுவும் ஷூட்டிங் இறுதி தருவாயிலேயே அந்த மனுஷனோட உயிர் பிரிஞ்சிருக்குங்க. கொடுமை என்னன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகுறப்ப அதை பார்க்கறதுக்கு bruce லீ உயிரோடு இல்லை. இவரோட மரணம் சார்ந்த நான்கு கூற்றுகள் முன்வைக்கப்பட்டிருக்குங்க. இதுல மொத கூற்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bruce லீ ஒரு ஹைப்பர் ஆக்டிவாங்க. இதனாலேயே அவரோட மூளையில் வீக்கம் ஏற்பட்டிருக்காம். அது நாள்பட நாள்பட பெருசாக மாறி அதுக்கப்புறம் ஃபைனல் ஸ்டேஜில் அது வெடித்து அவர் இறந்ததா சில மருத்துவர்கள் ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்காங்களாம். இது மொதல் கூற்று. ரெண்டாவது கூற்று, இந்த பிளாக் மேஜிக்லாம் இருக்குல்லங்க, அதை சார்ந்த ஒரு கூற்று தான். திரும்பவும் சொல்கிற ஒரு கூற்று தான். bruce லீக்கு இந்த பிளாக் மேஜிக் மேலே நம்பிக்கை இருந்திருக்காம். அந்த டைமில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணணும், வீட்டில் சுற்றிக்கிட்டு இருக்க எல்லா நெகட்டிவ் எனர்ஜியவும் ஒரு ஆப்ஜெக்ட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு bruce லீ வாலண்டியராக ஒரு கண்ணாடியை வாங்கியிருக்காராங்க. மந்திர கண்ணாடியாக சம்திங் சொல்கிறாங்க, அவ்வளோதான். அந்த கண்ணாடியை bruce லீக்கு யார் விற்றாங்களோ அவங்க அந்த ஆப்ஜெக்டோட குணாதிசயத்தை மாற்றி கொடுத்துருக்காங்களாம். அதாவது மாந்திரிகம் அந்த கண்ணாடியில் பண்ணப்பட்டு அந்த கண்ணாடியிலிருந்து வெளியே வர நெகட்டிவ் எனர்ஜி மூலமாகவே bruce லீயை மரணம் அடைய செய்கிற அளவுக்கு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்களாம். அவர் எந்த கண்ணாடியை ஆசாசியாக வாங்கி வச்சாரோ அந்த கண்ணாடியை கடைசியில் அவரோட உயிரை பறிச்சதாகவும் சொல்லப்படுது. இதை கேட்க சிலருக்கு நகைப்புக்குள்ளால தான் இருக்கலாம், ஆனால் வெறும் கூற்று மட்டும்தான். நமக்கு என்ன தெரியும், நடந்திருக்குமா நடந்திருக்காதானே, நேரில் நம்ம பார்த்தோமா என்ன, ஆனால் கூற்று நிலவிக்கிட்டு இருக்கு. மூணாவது கூற்று, இவரோட சாப்பாட்டில் ஸ்லோ பாய்சன் யாரோ கலந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று bruce லீயோட குடும்பத்தினராக அது இருக்கணும், அப்போ அவங்களுக்கு என்ன மோட்டோவாக இருந்திருக்கும், இந்த ஒரு அசம்ஷன் போகுது. இன்னொரு பக்கம் இவரோட சினிமா ஃபீல்டில் இருந்த போட்டியாளர்கள் இருக்காங்களே, இவரை விட்டால் எங்கேருந்து ஹாலிவுட்டோட மிகப்பெரிய தலையாக வந்துருவார் அப்படின்ற பயத்தில் அவங்க பிளான் பண்ணி ஸ்லோ பாய்சன் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. நாலாவது கூற்று என்னன்னா, bruce லீ அவர்களுக்கு ஒரு துணைவி இருந்தாங்க. அவங்களும் பிரபல நடிகையாங்க ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியில். இவங்க வீட்டுக்கு bruce லீ அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அப்போ ஒரு கட்டத்தில் bruce லீ அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு. அவங்க வீட்டில் அவர் தூங்குறப்ப தூக்க மாத்திரையை உட்கொள்கிற பழக்கம் வச்சுட்டு இருந்திருக்காரு. அவர் ஒரு குறிப்பிட்ட நாள் அதே போல் வீட்டுக்கு போயிருக்காரு, தூக்க மாத்திரையை உட்கொண்டிருக்காரு. அதனால் அவருக்கு ஏதோ பக்க விளைவு ஏற்பட்டதாகவும் இந்த பக்க விளைவால் அவர் உயிருக்கு போராடுற நிலைமை ஏற்பட்டிருக்கு. அந்த இடத்துல இந்த லேடி கூட இருந்தாங்களே, அவங்க நினச்சிருந்தா பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கே சீக்கிரமாக கொண்டு போய் சேர்த்து அட்மிட் பண்ணி அவரை காப்பாற்றிருக்கலாமா. ஆனால் அந்த லேடி என்ன யோசிச்சிருக்காங்களா, நாம் இந்த நேரத்தில் bruce லீயை வெளியே கூட்டிகிட்டு போனால் நம்ம வீட்டில் இருந்ததாக அவர் வெளியே போகிறாரு அப்படின்ற விஷயம் எல்லாருக்கும் அரசல் புரசலாக தெரிய வந்துடும், நம்மளோட இமேஜ் பாதிக்கப்படும், நம்மளோட மார்க்கெட் சரிஞ்சிடும் அப்படின்ற பயத்தில் அவங்க உள்ளவே கொஞ்ச நேரம் முதலுதவி கொடுத்து அவரோட உயிரை காக்க ட்ரை பண்ணியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் நிலைமை கையை மீறி போகவே ஒரு சில மணி நேரங்கள் கழித்து அவங்க வீட்டிலேருந்து bruce லீயை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே தூரத்தில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டு. இந்த தாமதம் தான் bruce லீயோட உயிரை பறிச்சதாகவும் சொல்லப்படுது. இந்த ஸ்க்ரீனில் ஒரு பையன் அழகாக தெரியுறாருலங்க, நல்லா ஒத்து பாருங்களா, ஒரு முக சாயல் உங்களுக்கு வெளிப்படும். வேற எதுவும் இல்லை, bruce லீயோட முகசாயல் வெளிப்படும். அவர் பேர் Brandon Bruce Lee. Bruce Lee connect ஆகுதா? எஸ், bruce லீயோட பையங்க. bruce லீ இறந்தப்ப பிராண்டனோட வயசு பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு தான். தந்தையோட இறப்பு செய்தி கேட்டதுமே இந்த பிராண்டன் ஒரு சபதம் இருக்கிறாரு. ஹாலிவுட் சினிமா இண்டஸ்ட்ரியில என் அப்பாவை விட பெரிய இடத்துக்கு நான் வருவேன், அவர் விட்டு போன பணியை நான் தொடருவேன். அது மட்டும் இல்லை, தற்காப்பு கலையில என் அப்பா அடைஞ்ச இடத்த பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனா அந்த இடத்த சமன் செய்ய நான் பார்ப்பேன் அப்படின்ற சபதத்தை மனசுல ஏற்கிறாரு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அந்த சபதம் ஏத்ததுக்கு ஈக்குவலா கஷ்டப்பட்டாரு. ரொம்ப குறுகிய காலத்திலேயே ஹாலிவுட்ல மிகப்பெரிய ஸ்டாரா வலம் வர ஆரம்பிச்சிட்டாரு. வெற்றிகரமா நான்கு படங்களை நடிச்சு முடிச்சிட்டாரு. எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு, சக்க போர்டு போட்டுக்கிட்டு இருக்கு வசூல்ல. ஐந்தாவது படமா த க்ரோ அப்படின்ற படத்தோட ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. பிரண்டன் வழக்கம் போல அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வராரு. அங்க அந்த வில்லன் கேரக்டரும் வராரு. அப்ப என்ன சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா, க்ளோஸ் ஷாட் இருக்கும், அப்புறம் ஒயிட் ஷாட் ஒன்று இருக்கும். வில்லன் ஹீரோவை பார்த்து சுடணும் துப்பாக்கியில். இந்த துப்பாக்கின்னு ரெண்டு பயன்படுத்தப்பட்டுச்சு. ஒன்று ஒரிஜினல் துப்பாக்கி, இன்னொன்று இதே மாதிரி செய்யப்பட்ட டூப்ளிகேட் துப்பாக்கி. இந்த காட்சி அமைப்பு ரொம்ப தத்ரூபமாக படமாக்கப்படணும் அப்படின்றதுக்காக க்ளோஸ் ஷாட்டுக்கு மட்டும் நாம் ஒரிஜினல் துப்பாக்கியை பயன்படுத்தலாம், வைடு ஷாட்டுக்கு நாம அந்த போலி துப்பாக்கியை பயன்படுத்தலாம் அப்படின்னு எல்லாருமே படைப்பாளிகள் முடிவு பண்ணுறாங்க. அந்த கிரியேட்டிவ் குரூ ஹீரோவும் ஒத்துக்கிறாரு, சரி பண்ணலாம், நல்லாயிருக்கும், தத்ரூபமாக இருக்கும் ஷாட்னு சொல்லிட்டு யாரும் நம்ம பிரண்டனும் ஒத்துக்கிறாரு. இதே மாதிரி அந்த ஷூட்டிங் அப்படியே ஆரம்பிக்குதுங்க. துப்பாக்கியை வில்லன் எடுக்கிறான், ஹீரோ பிரண்டனை பார்த்து சுடுறான், தோட்டா போகுது. ஆனால் பிரண்டன் கீழே விழுறாரு, ரத்தம் வெளியே வர ஆரம்பிச்சிடுச்சு. எல்லாருக்குமே ஒரு ஷாக்கு, என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் செக் பண்ணி பார்த்தா அந்த வில்லன் கையில் வச்சிருந்தது ஒரிஜினல் துப்பாக்கி. அந்த பர்டிகுலர் ஷாட்ல இவங்க டூப்ளிகேட் துப்பாக்கியை வச்சு தான் பண்ணியிருக்கணும். ஆனால் வில்லன் கையில் யாரு உண்மையான துப்பாக்கியை கொடுத்தா, அதுக்கான பதில் இப்போ வரைக்கும் தெரியல. வில்லன் கேரக்டர் உண்மையிலே துப்பாக்கியை கையில் எடுத்தாரா, அவரா வாலண்டியரா முன் வந்து, அதுவும் புரியல. டூப்ளிகேட் துப்பாக்கியோட வெயிட்டும் ஒரிஜினல் துப்பாக்கி வெயிட்டும் கண்டிப்பாக வேரி ஆயிருக்கும். இருந்தாலும் எப்படி இவர் தெரிஞ்ச துப்பாக்கியை கையில் எடுத்திருக்கலாம், இல்லை வேற யாரா இன்சிஸ்ட் பண்ணி இவர்கிட்ட துப்பாக்கியை கொடுத்தாங்களா, அது இதுன்னு பல கேள்விகள் எழும்புச்சுங்க. அப்பாவோட சாவுல இருந்த மர்மத்தை காட்டிலும் பையனோட சாவுல அவ்வளோ மர்மங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று மூன்று மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி இந்த நாளை பிரண்டனோட ரசிகர்கள் யாரும் மறக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த நாளில் தான் பிரண்டன் மரணம் அடைகிறாருங்க. இந்த ஒரு அசம்பாவிதம் காரணமா, ஸ்பாட்டில் நடந்துச்சு சொன்னால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த அசம்பாவிதம் காரணமா. எவ்வளோ வயசு தெரியுமா? வெறும் இருபத்தி எட்டு வயசு தான். அவங்க அப்பா செத்ததே நம்ம அல்பாயுஸ்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். முப்பத்தி ரெண்டு வயசுல போனது. பையன் வெறும் இருபத்தி எட்டு வயசுல. ஒரு மேஜிக்கல் மூமெண்ட் ஒன்று இருக்குங்க இந்த ஒரு சம்பவத்துக்கு பின்னாடி. நான் அதை பற்றியும் சொல்கிறேன். இது ஆக்சுவலாக தற்செயலாக கூட மேபி நடந்திருக்கலாம், எனக்கு தெரிஞ்சு பிளான் பண்ணி நடந்த மாதிரி தெரியல. ஆனால் மக்கள் எப்படி சந்தேகிக்கணும்னு அது உங்கள் கையில் இருக்குது. இந்த bruce லீ நடிப்பில் கடைசி படம் ஒன்று வந்துச்சு சொன்ன பார்த்தீங்களா, game of death. அந்த படத்தில் இந்த பிரண்டன் இறந்தார் பார்த்தீங்களா, அந்த ஸ்பாட்டில் இது போல் வில்லன் கேரக்டர் கையில் துப்பாக்கி மாற்றி கொடுத்து இதே மாதிரி ஒரு சீன் இடம் பிடிச்சிருக்கும். அப்பா நடித்த அந்த படத்தில் இந்த நிஜ கதை சார்ந்த ஒரு சீன் இடம் பிடிச்சிருக்கும். அந்த டைமில் பிரண்டன் ரொம்ப சின்ன பையன். ஆனால் இவருக்கு ஃபியூச்சரில் என்ன நடக்க போகுதுன்ற விஷயம் game of death படத்துக்குள்ளே வருது காட்சி அப்படின்னா இது எப்படி புரிஞ்சுக்கிறது தெரியல. அடுத்தடுத்து ஒரே குடும்பத்தில் ரெண்டு ஜாம்பவான்களை நம்ம இழந்தோமா. பிரண்டனோட அந்த சடலம் இருக்குல்லங்க, இறந்த அந்த பூத உடல், இதை அவரோட அப்பாவை எந்த இடத்துல நல்லடக்கம் செஞ்சிருந்தாங்களோ அதே இடத்துக்கு பக்கத்துல நல்லடக்கம் செஞ்சு முடிக்கிறாங்க பிரண்டனோட சவத்தை. பையனோட சாவுல இருக்க மர்மமும் விலகவே இல்லை. இது எவ்வளோ வருஷம் கழிச்சு இந்த மர்மம் முடிச்சு அவிழ போகுதுன்னு தெரியல. ஏன்னா ஆதாரங்கள் முக்கியம், பார்க்கலாம் பொறுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதுவும் அந்த கான்ஸ்பிரசி தியரியை பல பேரும் நம்புவாங்களே, அந்த கூற்றாளர்களோட கூற்று என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகளாவிய இலுமினாட்டி அமைப்பு மாதிரி டைபன் அப்படின்ற சீனாவோட அமைப்பு ஒன்று இருக்கு. இந்த அமைப்பின் மூலமா தான் bruce லீ சாகடிக்கப்பட்டிருக்காரு, அவரோட பையன் பிரண்டனை சாகடிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு ஒரு கான்ஸ்பிரசி தியரி நிலவிக்கிட்டு இருக்கு. அவ்வளவுதான். இதுல உண்மைத்தன்மை பெருசா இல்லைன்றதுனால தான் அதை நான் கான்ஸ்பிரசி தியரின்னு அழுத்தி சொல்றேன் மக்களே. மக்களே, அதுவும் என் அன்பார்ந்த bruce லீ ரசிகர்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான்.
அளவுக்கு மிஞ்சினா எதுவாக இருந்தாலும் நஞ்சு போல இருக்குங்க. இந்த ஃப்ரேஸ் நம்ம எப்படி சொல்லுவோம்? அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சுன்னுவோம். ஆனால் தண்ணியை அளவுக்கு அதிகமாக ரொம்ப குடிச்சிக்கிட்டே இருந்தா இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வருமா? அது இப்போதாங்க முத முறை நான் கேள்விப்படுறேன். இதை சார்ந்து உங்களோட கருத்துக்களையும் தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.